ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன சின்ன கவிதைகள் அப்படின்ற டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம நிறைய கவிதைகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி ஒரு உண்மையிலே ஒரு அற்புதமான கவிதைங்க. இன்றைக்கி அது ஒரு தத்துவ கவிதை கூட சொல்லலாம். இன்றைக்கி இந்த கவிதை ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்டு பாருங்களேன். அதாவது மனுஷனாக போகிறது ஒவ்வொருவரும் உழைக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டா நம்ம வேஸ்ட் ஆகிடுவோம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன கற்பனை கவிதை. ஊர் முழுக்க சுற்றி திரிந்து மேடு பள்ளம் நிறைந்து வழிந்து குளம் குட்டை ஏறி ஏறி வந்து வந்து ஓய்வெடுக்க ஒதுங்கிய போது சாக்கடை என்றானேன். ஒதுங்காமல் ஓடியிருந்தால் ஒருவேளை கங்கை நதியை ஆகியிருப்பேனோ. உண்மைதானே வியூவர்ஸ்? உண்மையிலே நம்ம உழைச்சிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டா ஒரு இடத்துல நம்ம த அந்த தண்ணி ஓடி வருது இல்லையா, அந்த தண்ணி ஓடிக்கிட்டே வந்துருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை. ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அது ரெஸ்ட் எடுக்க தங்குது பாரு, அந்த இடத்துல அது சாக்கடைன்னு பேர் வாங்கிடுது. அதை தான் நான் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ மனுஷனாக எல்லாரும் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் நமக்கான குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற நினப்பில் நினச்சி எழுதுனது இந்த கவிதை. இது போன்ற கவிதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா Vj Magi Ganesan இணைந்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.